தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாருக்குமே வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு நியூஸு வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. என்ன நியூஸ் அப்படின்னா, இப்போ 2024ஆம் நிதி நிலை அறிக்கையில் வந்து மினிஸ்டர் வந்து ஒரு கோப்பு ஒன்று வாசித்தாங்க. அதன்படி வந்து என்னென்னா, ஒரு 2500 சதுரடி பரப்பளவு இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பில்டிங் கட்டுறீங்க. அதாவது ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு 1500, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு 2000, இல்லை கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு 2000, 2500, ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு 1000, அந்த மாதிரி ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் பில்டிங் கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு கட்டிட அனுமதி தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு வரி படித்த உடனே மக்கள் வந்து கட்டிட அனுமதி தேவையில்லை, இனிமேல் நம்ம எல்லாருமே இஷ்டத்துக்கு வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இனிமேல் பில்டிங் அப்ரூவலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அதில் வந்து அவங்க உண்மையாக என்ன தான் சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினான விஷயம் என்னென்னா, இப்போ சிங்கிள் விண்டோ போர்ட்டல் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து நம்மளே சொல்லியிருப்போம், இந்த மாதிரி நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு வந்து நம்ம வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறோம். ஆனால் சைட்டுக்கு விசிட்டிங் வர்ற இன்ஜினியர்ஸோ இல்லை அதுக்கான அதிகாரிகள் யாருமே வந்து நம்ம சைட்டை வந்து விசிட் பண்ணி பார்க்குறதில்ல. இப்போ நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி ஒரு 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் ஆயிடுது, அவங்க வீடு கட்டுற இன்ட்ரெஸ்ட்டே விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து நம்ம பயோவில் போடுறோம், வேணால் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு நிறை குறைகள் இருந்தது. இப்போ அதை கலைவிக்கிற விதமாக தான் வந்து அவங்க அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் வந்து உங்களை அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து இந்த மாதிரி நீங்கள் பில்டிங் பிளான் எல்லாமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. உங்கள் இன்ஜினியர், ஒரு இன்ஜினியர் வந்து உங்கள் சைட்டு விசிட் வந்து பார்க்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பில்டிங்கை கட்டி ஸ்டார்ட் பண்ணி உங்கள் ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து மக்கள் வந்து இன்றைக்கி தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது இந்த ஏரியாக்குள்ளே இருக்க பில்டிங்க்கு இவங்க வேணான்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது உண்மையாகவே ரொம்பவும் வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். ஏன்னா வந்து ஒரு பில்டிங் கட்டி முடித்ததுக்கு பிறகு அது வந்து டெம்பரவரி லைன்லேருந்து நம்ம வந்து பெர்மனன்ட் லைனாக மாற்றுறோம். இப்போ டெம்பரவரி கரண்ட் லைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட ஃபீஸ் சார்ஜ் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்கும். அதே நம்ம பெர்மனன்ட் லைனாக அதை வந்து மாற்றும் போது நமக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்குற அந்த ஃப்ரீ யூனிட்ஸ் ஆஃப் கரண்ட் கிடைக்கும். மற்றபடி நமக்கு கரண்ட் பில்லும் கம்மியாக வரும். ஆனால் இவங்க கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்குறதுல வந்து அதுலேயும் வந்து காலம் தாமதம் ஏற்படுது, பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் மாறி இருக்கிறதுனால கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்க முடியாமல் போகிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன வீடுகள் கட்டக்கூடியவங்க நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த அரசாங்கம் உணர்ந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வேண்டியது இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது மிகவும் மிகவும் வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். பட் வந்து மக்கள் வந்து கட்டிட அனுமதியே தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாரும் பில்டிங் கட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். இதுவும் ஆஸ் யூஷுவல் நம்ம வழக்கம் போல் எப்படி வந்து டிராயிங் அப்லோட் பண்ணி ஃபீஸ் வாங்குறோமோ எல்லாம் பண்ணுவோம். என்ன ஒன்றுனா, அந்த அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு இனிமேல் நீங்கள் வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு சுயசான்று முறையில் நம்மளே வந்து அப்ளிகேஷன் போட்டுட்டு நம்ம பில்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இடையில இன்ஸ்பெக்ஷன் வர்றவங்க வந்து நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கிற அந்த டிராயிங் படி தான் நம்ம வந்து பில்டிங் கட்டியிருக்கோமா அப்படிங்கிறத கண்டிப்பாக மானிட்டர் பண்ணுவாங்க. அதுக்கு மாறாக வந்து நம்ம வந்து பில்டிங் கட்டும் பட்சத்தில் வந்து அதுக்கு வந்து லைசன்ஸ்டு பில்டிங் சர்வேன்னு சொல்லுவாங்க, எல்பிஎஸ் சைன் போட்ட இன்ஜினியர், அவங்களோட இன்ஜினியருக்கு வந்து உரிமம், அவங்களோட லைசன்ஸை வந்து ரத்து பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத வந்து இப்போ ஒரு ஜீவோ மூலியமாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து அப்ரூவல் வாங்குகிறோமோ, அப்ளை பண்ணுறோமோ அதே ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான் வந்து நம்ம பில்டிங்கை கட்டணும் அப்படிங்கிறது இதில் மெயினான விஷயம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், அதுக்கு யார் வந்து எல்பிஎஸ் சைன் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த எல்பிஎஸ் லைசன்ஸ்டு பில்டிங் சர்வேயர் தான் அந்த கட்டிடத்திற்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கணும். இல்லாட்டி அவங்க லைசன்ஸை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கட்டிட அனுமதி வேண்டியதில்லை அப்படிங்கிறது வந்து பார்க்குற அதிகாரிகளோட அனுமதி வேண்டியதில்லையே தவிர நம்ம ஆக்சுவல் கட்ட வேண்டிய பிளானு, மற்றபடி அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாம் கட்டி அதை பதிவு பண்ணுறது ரொம்பவுமே முக்கியமான விஷயம். இதை உங்கள் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோ. மோஸ்ட் வந்து இதை பற்றி யாருமே தெளிவாக பேசலை, அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். மேலும் இதில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கீழே வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான ரிப்ளை நாங்கள் போடுறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் அன்சாத்.